திண்டுக்கல் மாவட்டத்தில் ரவுடிகளின் கொட்டத்தை அடக்க தொடரும் போலீசாரின் ரவுடிகள் வேட்டை போலீசார் தகவல். ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:40 மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் ரவுடிகள் கொட்டத்தை ஒடுக்க போலீசார் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் ரவுடிகள் போலீசாரின் கண்ணை மறைத்து குற்றச் செயல்களில் ஈடுபடுவது என்பது தவிர்க்க முடியாததாக இருந்து வருகிறது. இதுகுறித்து தென்மண்டல ஐஜி கண்ணன் உத்தரவின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் மேற்பார்வையில் ஒரு ரவுடி ஒழிப்பு பிரிவு படையினரும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உட்கோட்ட டிஎஸ்பி தலைமையில் ரவுடி ஒழிப்பு பிரிவு படையினரும் மற்றும் உளவு பிரிவு போலீசார், காவல் நிலைய போலீசார் ரவுடிகளை ரகசியமாகவும் தீவிரமாகவும் கண்காணித்து வருகின்றனர். மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடும் ரவுடிகள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கும் வகையில் போலீசார் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மாவட்டம் முழுவதும் உள்ள A+ ABC பிரிவு ரவுடிகள் அனைவரும் போலீசாரின் கண்காணிப்பில் இருந்து வருவதால் ரவுடிகள் என்ன செய்தாலும் போலீசாருக்கு தெரிந்துவிடும். மேலும் ரவுடிகளின் கொட்டம் படிப்படியாக ஒடுக்கப்படும் என்று அவர்கள் ரவுடிகளை ஒழிப்பதற்கான அதிரடி வேட்டை தொடர்ந்து நடைபெறும் என காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.